நான் உன் மேல பாசம் ஆமா புள்ள, நீ மரிக்கொழுந்து வாசம் உண்மை புள்ள. நான் உன் மேல பாசம் ஆமா புள்ள, நீ மரிக்கொழுந்து வாசம் உண்மை புள்ள. சரக்கடிச்சும் தூக்கம் இல்லை புள்ள, கிறுக்கு பிடிச்சி நானும் சுத்துறேன் புள்ள. சரக்கடிச்சும் தூக்கம் இல்லை புள்ள, கிறுக்கு பிடிச்சி நானும் சுத்துறேன் புள்ள. போடு தானானா தானா தானானா தானானா தானா தானானா, போடு தானானா தானா தானானா தானானா தானா தானானா. நீ எனக்காக பிறந்த அத்த புள்ள, நீதானே எனக்கு சொத்து புள்ள. நீ எனக்காக பிறந்த அத்த புள்ள, நீதானே எனக்கு சொத்து புள்ள. காசு பணம் தேவையில்லை, நீ வாக்கப்பட்டு வந்தா போதும் புள்ள. காசு பணம் எதுவும் தேவையில்லை, நீ வாக்கப்பட்டு வந்தா போதும் புள்ள. உனக்கு எல்லாமுமா நான் இருப்பேன், உசுருக்குள்ள வச்சு ஒன்ன சுமப்பேன். உனக்கு எல்லாமுமா நான் இருப்பேன், உசுருக்குள்ள வச்சு ஒன்ன சுமப்பேன். புள்ள குட்டி பேரம்பேத்தி எடுத்தாலும் எனக்கு எல்லாமே உள்ள நீதானே. பிள்ளை குட்டி பேரம்பேத்தி எடுத்தாலும் எனக்கு எல்லாமே புள்ள நீதானே. உனக்கு முன்ன எமே என்ன அழைச்சாலும் சந்தோஷமா போயிடுவேன் நான் தானே. உனக்கு முன்ன எமே என்ன அழைச்சாலும் சந்தோஷமா போயிடுவேன் நான் தானே. தானானே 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 தானானே.